செக்ரட்டரி கிட்ட ஃபுட்டு நல்லா இல்லைன்னு எவன்டா சொன்னது?
வேற யார் சார், அந்த ஒல்லி குச்சி தான் சார்.
அவனை வச்சுக்கிறேன். நீ தானடா ஃபுட்டு நல்லா இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணது? எனக்கு தெரியும்டா. இப்போ தின்றா இத, இப்போ ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏய் ஏய், யாரா அவன்? ஏய் ஏய், யாரா அது? ஏய் ஏய், யாரா அவன்? ஏய் ஏய் சஞ்சய்.
யாரு சார்? நீங்களா? வணக்கம் சார். வாங்க சார், வாங்க உட்காருங்க சார்.
இந்த மரியாதைக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்ல. என் பணத்தை எப்ப கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க.
இன்னும் 2 நாள்ல கொடுத்துறேன் சார்.
நீங்க என்கிட்ட பணம் வாங்கி 2 வருஷம் ஆகுது. வயிற்றுக்கு சோறு தான் தின்றியா இல்ல வேற ஏதாவது தின்றியா? ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன் உனக்கு. என் பணத்தை கொடுத்துட்டா சரி, இல்லைன்னா நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும் உனக்கு. ஆ, கடனை கொடுக்க துப்பு இல்ல, சேவை செய்யறேன் நான் சேவை.
டேய் என்னாச்சுடா? வா போலாம். என்னாச்சுடா கண்ணா? டேய் நீ ப்ரப்போஸ் பண்ணாமையே அவ ரிஜெக்ட் பண்ணிட்டான்னு எப்படி நினைக்கிற? முதல்ல நீ உன் மனசுல இருக்கிறத சொன்னாதானடா அவளுக்கு ஏதாவது புரியும்.
சொல்ல பயமா இருக்கு சித்தப்பா.
ஏய் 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 உன்னை சும்மா விட மாட்டான்டா.
டேய் டேய் தம்பி விட்டுரு, விடுறா அவங்கள.
டேய் ஏய் யார் மேல கை வச்ச? ஏய் எங்களே அடிக்கிறியா?
டேய் டேய் விடுறா.
ஏய்
டேய் வேண்டாம்டா,
ஏய் வந்துடா, வாடா வாடா ஓடிடலாம் வாடா.
ஏய்
ஏய் வாங்கடா.
வேண்டாம்டா, விடு.
ஏய் வாடா வாடா வாடா.
வாடா வாடா, விடுங்க சித்தப்பா, வாடா.
ஏய் வாடா.
ஏய்
அடிச்சேன்னா பாரு, நிறுத்துடா. பைத்தியமா நீ? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
ஏய்,
டேய் சொன்னா கேட்க மாட்டியா? நில்றா. இப்ப என்னடா நடந்துருச்சு? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஏன்டா இவ்வளவு கோவப்படுற? எதுக்குடா அவ்வளவு கோபம்? உன்னை ஏதாவது பண்ணிருந்தா?
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல சித்தப்பா, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா?
டேய் ஏன்டா என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க?
நீங்க என் கடவுள் சித்தப்பா. அந்த கடவுளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த பக்தன் எப்பவுமே பொறுத்துக்க மாட்டான் சித்தப்பா.
டேய் சம்பத்.
டேய் பார்த்தது போதும், படிடா. நான் சொல்றத கேளு. இப்பவாச்சும் உன் மனசுல இருக்கிறத சொல்லு. ஸ்வேதா தனியா இருக்கா, திரும்ப இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமோ இல்லையோ. போடா, அவகிட்ட போய் சொல்லு.
என்ன இங்க எனக்கு பயமா இருக்குடா. நான் சொல்ல மாட்டேன். நான் என் காதல சொன்னதும் நோன்னு சொல்லிட்டேன்னா நான் என்ன ஆவணும் இல்ல என்ன பண்ணுவேன்னு தெரியலடா.
டேய் சொல்லவே பயந்தா எப்படிடா? நீ போய் ப்ரொபோஸ் பண்ணாதானே அவளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுவா. அவ என்ன அடிப்பாளா இல்ல திட்டுவாளா? போடா, போய் சொல்லுடா. நான் சொல்றத நம்பு. இல்லனா குறுக்க ஒரு கழுத வந்துரும், அப்புறம் உன் விருப்பம்.
ஹாய் ஸ்வேதா.
ஹாய்.
டேய் சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள கழுத வந்துருச்சு பாத்தியா? நல்லா பாருடா. நான் சொன்ன மாதிரி அந்த கழுதை எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கான்னு. மச்சா நீயா? ஏய் உள்ள வாடா, உள்ள வா.
உக்காரு மச்சான். டேய், எப்படிடா இருக்க? நீ அப்ப இருந்ததை விட இப்ப ரொம்ப மாறி இருக்கடா. திடீர்னு பார்த்ததும் என்னாலேயே உன்னை சத்தியமா அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியலடா.
நீ இன்னும் மாறவே இல்லடா, அப்படியே தான் இருக்க, அதே மாதிரி தான் பேசுற.
ஆ சரி, அதெல்லாம் விடு. ஜெயில இருந்து எப்போ ரிலீஸ் ஆன? உன்னை நிறைய தடவை பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா சில காரணங்களால என்னால உன்னை பார்க்க முடியலடா. உண்மையாதான் மச்சான், உன்னை பார்க்கணும்னு நிறைய ட்ரை பண்ண.
ஆமா ஆமா, ஏற்கனவே நீ பேசக்கூட டைம் இல்லாம பிஸியா இருப்ப.
என்னடா இப்படிலாம் பேசுற? நான் உண்மையதான்டா சொல்றேன்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டியில என்ஜாய் பண்ண டைம் இருக்குமே தவிர அதே ஃப்ரெண்டு கஷ்டத்துல இருக்கும்போது மறந்துடுவாங்கடா. பார்க்க முடியாத அளவுக்கு பிஸி ஆயிடுவாங்க, பேச முடியாத அளவுக்கு தூரம் ஆயிடுவாங்க.
அப்படிலாம் இல்ல மச்சான்.
நீ ஏன்டா ஃபீல் பண்ற? நான் உன்னை பத்தி பேசவே இல்லையே. காரணங்களை தேடி கவர் பண்ற ஃப்ரெண்ட்ஸை சொன்னேன்.
ஓ ஓகே ஓகே, நீ வீட்டை சுத்தி பார்த்துட்டு நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன், சரியா?
மாறலன்னு நினைச்சேன், நீ மாறிட்டடா.
ஓ சரி சரி, உனக்கு டீ காஃபி பிடிக்காதுல்ல? Only Boost. இந்தா மச்சான்.
பாலில் கொஞ்சம் பூஸ்ட் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பால்ல பூஸ்ட் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா கிக்கு ஒண்ணு ஏறாது.
இல்லை இல்லை, ஒன்னு எதுவும் சொல்லலடா. பூஸ்ட் மட்டும் நிறையா போட்டிருக்க. பூஸ்டை எதுக்குடா நிறையா போட்ட?
டேய் மச்சான், நீ ஏதோ ஸ்வேதாவை சாதாரணமா பாக்குறேன்னு நினைச்சுதான் நான் கமெண்ட் பண்ணேன். ஆனா இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லடா. இந்த பொண்ணுங்க எப்பவுமே இப்படிதான்டா, சின்சியரா லவ் பண்றவனை கண்டுக்காம பொறிக்க பசங்களை தான் தேடி போவாங்க. சரி விடு, நடந்ததே ஏதோ நடந்து போச்சு. நீ இனிமே ஜாக்கிரதையா இருக்கணும்.
பூஸ்டை ஏன்டா அதிகமா போட்ட? ஏன் அதிகமாச்சு?
நான் உன் லவ்வை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ என்னடா பூஸ்டை பத்தி பேசிட்டு இருக்க?
பூஸ்டை ஏன்டா அதிகமா போட்ட? ஏன்டா அதிகமா போட்ட?
பூஸ்ட் அதிகமா இருக்குன்னா கொஞ்சம் பாலை கலந்து தரேன் கொடு.
இல்லடா, நீ வேணும்னு தான் நிறைய போட்டிருக்க. ஏன்டா நிறைய போட்ட?
டேய், யாராவது பூஸ்டை வேணும்னே அதிகமா போடுவாங்களாடா?
இல்ல, நீ வேணும்னு தான் அதிகமா போட்டிருக்க. ஏன்டா அதிகமா போட்ட?
டேய், இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்குடா இவ்வளவு ஃபீல் பண்ற?
நானா நானா நானா? நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் முந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லை.
என்னடா பண்ற? என்ன எதுக்குடா கட்டி போட்டிருக்க? பதில் சொல்லுடா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் மச்சான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. என்ன எதுக்குடா எப்படி கட்டி போட்டிருக்க? டேய், நம்ம எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்டா. டேய் மச்சான் மச்சான் மச்சான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டா. என்னை விட்டுறா, நான் இங்க இருந்து போயிடுறேன்டா.
டேய், பூஸ்ட் ஏன்டா அதிகமா போட்ட? நான் ஹர்ட் ஆயிட்டேன்.
பூஸ்ட் அதிகமானா எதுக்குடா ஹர்ட் ஆகணும்?
டேய், நான் ஹர்ட் ஆனா என்ன பண்ணுவேன்னு தெரியுமா?
என்னடா பண்ணுவ?
கொன்னுடுவேன்.
என்ன கொன்னுடுவியா? ஹர்ட் ஆனா கொன்னுடுவியா? ஜோக் பண்றியாடா? நீ விளையாடுறதானே?
என்னடா ஜோக் பண்ற?